வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கு இந்த சித்த மருத்துவ பாடநெறியில வந்து ரெண்டாம் பகுதியில வந்துட்டு இருக்கிறோம். ஐயா வந்துட்டு இருக்கிறாரு. சிவஸ்ரீ MahaYogi மாக்கோ முதலியார் ஐயா என்னுடைய குருவும் கூட. அவற்றை வந்துட்டு நம்ம வந்து இந்த முக்குற்றங்களை பத்தி இன்றைக்கு விரிவா வந்துட்டு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக வந்துட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அவங்களுக்கும் பலன் கிடைக்கும். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து எங்களுக்கு போன முறை நீங்க வந்து அடிப்படை தத்துவ சித்த மருத்துவத்துல அடிப்படை தத்துவத்தை பத்தி சொல்லி கொடுத்தீங்க இல்லையா? இன்றைக்கு வந்து அந்த முக்குற்றங்களை வந்து கொஞ்சம் விரிவாக வந்துட்டு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக எல்லாருக்குமே விளங்கக்கூடிய விதத்துல அவங்களுக்கு இதை அவங்க புரிஞ்சு கொள்வாங்க இல்லையா?
ஓகே, சித்த மருத்துவ அடிப்படை கோட்பாடு தத்துவம் வந்துட்டு உடலானது முக்குற்றத்தால இயக்கப்பட்டு முக்குற்றத்தால வளர்க்கப்பட்டு முக்குற்றத்தால இறக்கிறது. இதுதான் சித்த மருத்துவத்தினுடைய விஞ்ஞானத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. முக்குற்றத்தை அடிப்படையாக கொண்டுதான் சித்த மருத்துவம் உருவாக்கப்பட்டது. ஸோ முக்குற்றத்துல முதலாவது வந்துட்டு காற்று. அப்ப காற்றுங்கிறது வந்துட்டு பஞ்சபூதங்கள்ல உண்டாக இருக்கிறது. அப்ப இந்த காற்றுங்கிறது தான் வாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு குற்றமாக உடம்புல பேசப்படுது. வாதம் என்றால் வந்துட்டு நம்ம இலகுவா புரிஞ்சுக்கொண்டோம். ஆகவே காற்று என்று. அப்ப காற்றினுடைய ஆற்றல். அப்ப இந்த வாதம்ங்கிறது உடல்ல வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்படுது சித்த மருத்துவத்துல. ஒன்று வந்துட்டு குளிர்ந்த காற்று, இன்னொன்று வெப்ப காற்று. இந்த உடலினுடைய சராசரி வெப்பநிலை வந்து நமக்கு தெரியும் 37.5 செல்சியஸ்ல வந்துட்டு தெரிஞ்சிருக்கும், பெரும்பான்மையாக தெரிஞ்சிருக்கும்.
ஓ, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
இந்த அடிப்படையில வந்துட்டு இந்த காற்று வந்துட்டு வெப்ப காற்றாக மாற்றம் பெறும்போது அது வந்துட்டு வாதத்தினுடைய ஆதிக்கத்தை உடல்ல அதிகரிக்க செய்யுது.
அதிகரிக்க
அதே நேரத்தில் அது வந்துட்டு குளிர்ந்த காற்றாக மாற்றம் பெறும்போது அது வந்துட்டு வாதம் என்கிற அடிப்படையில இருந்து பின்னோக்கி சென்று கபம் என்கிற நீர்நிலைக்கு தள்ளப்படுது.
தள்ளப்படுது.
அப்ப வாதம்ங்கிறது வந்து இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டு, ஒன்று வந்துட்டு வெப்பக்காற்று, இன்னொன்று குளிர்காற்று.
வெப்பக்காற்று, குளிர்காற்று
அப்ப வெப்பக்காற்றுங்கிறது வந்துட்டு வாத வலிகளை உருவாக்கக்கூடியது. அதாவது உடம்புல வரக்கூடிய வலிகளுக்கு வந்துட்டு இந்த வாதம்ங்கிறது அடிப்படையான ஒரு தன்மையாக இருக்கும். ஏன்னா வெப்பம் அதிகரிக்கிறதுனால அது வந்துட்டு வலிகளை உடல்ல உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கு. அதே போல அது வாதம்ங்கிறது வந்துட்டு குளிர்வடையும் போது, அந்த காற்றானது குளிர்வடையும் போது அது வந்துட்டு வாதம்ங்கிற அடிப்படையில இருந்து தொந்த நிலைக்கு, அதாவது கலப்பு நிலைக்கு செல்லப்பட்டு அது கபத்தினுடைய ஆற்றலை பெறும். சிலவங்க நினைப்பாங்க வாதத்திலிருந்து பித்தத்தினுடைய ஆற்றலுக்கு அது செல்லும். அது பித்தத்தினுடைய ஆற்றலுக்கு செல்றதில்லை. அது குளிர்வடையும் போது அது நீராகத்தான் மாற்றம் பெறும். ஏன்னா அங்க வெப்பம் இல்லை தானே. இப்ப பித்தம்ங்கிறது வந்துட்டு தீயினுடைய வெப்பத்தினுடைய ஆற்றல். ஆனா இப்ப வாதம் வந்து காற்றினுடைய ஆற்றல். அப்ப வாதம்ங்கிறது வந்துட்டு வெப்பம் அதிகரிக்கும் போதுதான் வந்துட்டு பித்தத்துக்கு தொடர்புபடும். அது குளிர்வடையும் போது வந்துட்டு அது கபத்துக்கு தான் தொடர்புபடும். அப்ப பின்னோக்கி செல்லும். அப்ப வாதம் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு பித்தத்துடன் தொடர்படையாது. அது எப்பவுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து நமக்கு வந்துட்டு கபத்தோட தான் கலப்பு நிலைக்கு செல்லும். அப்ப வாதம்ங்கிறது வந்துட்டு இரண்டு வகைங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்க. ஒன்று வந்துட்டு வெப்பத்தினுடைய காற்று, இன்னொன்று வந்துட்டு குளிர்ந்த காற்று.
காற்று, இது வந்து குளிர்ந்த காற்று
இது வந்துட்டு வாதத்தினுடைய ஆற்றல். அப்படி வாதம் அதிகரிக்கும் போது உடல்ல வந்து ஏற்படக்கூடிய மாற்றம் வந்துட்டு வலிகளை உருவாக்கும். வாதம் வந்துட்டு குறைவடையும் போது, அதாவது வந்து காற்று வந்து குளிர்வடையும் போது அது ஜன்னி வகையில், அதாவது வந்துட்டு நீர்த்தோஷங்களை உருவாக்கும். ஜலதோஷம் வாரது, பீனிச கோளாறுகள் சொல்றோம் இல்லையா, தண்ணி ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், குளிர் நேரத்தை தும்மல் வாரது, அதே மாதிரி உடல் நடுக்கம் ஏற்படுறது, சில வகையான காய்ச்சல்கள், நடுக்க காய்ச்சல் உண்டாகிறது, இதுக்கெல்லாமே வாதம் வந்துட்டு காற்று வந்து குளிர்வடைகிறது காரணமாக இருக்கும். அப்போ வாதம்ங்கிறது வந்துட்டு இரண்டு வகைப்பட்டு வெப்பக்காற்று, குளிர்காற்று என்கிற அடிப்படையில் அது பிரிக்கப்படுது. இதே போல வந்துட்டு பித்தம்ங்கிறது வந்துட்டு முத்தோஷத்துல, முக்குற்றத்துல ரெண்டாவதாக பித்தம்ங்கிறது வந்துட்டு வெப்பத்தினுடைய ஆற்றல், அதாவது தீ என்ற பஞ்சபூதத்தினுடைய ஆற்றலை கொண்டிருக்கு. அது வந்துட்டு பார்த்தோம்னு சொன்னா வந்து நமக்கு வந்துட்டு சாதாரண வெப்பம், காணல் வெப்பம், காணல் நீர் என்று நம்ம சொல்றோம் இல்லையா. இப்ப வெயில் காலங்கள்ல ஒரு கடுமையான வெயில் இருக்கும்போது தொலைவுல பார்த்தோம்னு சொன்னா அங்க ஒரு நீர்நிலை இருக்கிற மாதிரியே தோணும். ஆனா நமக்கு அது நீர் இல்லை, நம்மளோட தோற்றம் வந்துட்டு அது நீராக காட்டும் தரும். அதாவது காணல், அது என்னன்னு தெரியாம ஒரு மாயமாக இருக்கிற விஷயம்.
மாயமாக இருக்கிறது.
அப்ப அதே போல இந்த பித்தம்ங்கிறது வந்துட்டு தீயினுடைய ஆற்றலா இருக்கிறதுனால இப்ப காற்று வந்துட்டு அங்க வெப்ப காற்றாக உருவாக்கப்படும் போது, வாதம்ங்கிறது அதிக அளவுல வெப்ப காற்றாக மாற்றம் பெறும்போது அங்க பித்தத்துல வந்துட்டு காணல் நீர், அதாவது காணல் வெப்பம் அங்க உருவாக்கப்படும். அது காணல் நீர் இல்ல, காணல் வெப்பம் உண்டு, அது ஒரு தற்காலிகமான வெப்பம் உண்டு அங்க உருவாக்கப்படும்.
வெப்பம்
அப்படி ஒரு தற்காலிகமான வெப்பம் உருவாக்கப்படும் போது அங்க பித்தம் வந்துட்டு அதிகரிக்கப்பட்டு பித்தம் சார்ந்த ரோகங்கள், பித்தம் என்கிற அடிப்படையில் வரக்கூடிய ரோகங்கள் எல்லாமே உடல்ல உண்டாகும். உதாரணமா மிக எளிதாக புரியுதுன்னா முதல்ல உடனடியாக ஏற்படக்கூடிய மாற்றம். இப்ப நமக்கு உடல்ல வந்துட்டு பித்தம் வந்துட்டு உடனடியாக சடாரன்னு வந்துட்டு இது பித்தத்தினுடைய ஆதிக்கம் நமக்கு உடம்புல வந்திருக்குது, அதாவது காணல் காற்று வந்துட்டு வெப்ப காற்று காணல் காற்றாக உடல்ல உருவாகி இருக்கு என்கிறதுனுடைய அடையாளம் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவலி.
நிச்சயமா
அப்ப நமக்கு ஒரு தலைவலி திடீரென மாதிரி ஒரு தலைவலி வருது என்னாலே நம்ம இலகுவாக புரிஞ்சு கொள்ளணும் என்ன, அந்த இடத்துல வந்துட்டு பித்தத்தினுடைய ஆதிக்கத்துல காணல் காற்று, அதாவது காணல் வெப்பம் உருவாக்கப்பட்டிருக்கு.
பித்தம்
அந்த வெப்பம் தற்காலிகமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த ஆதிக்கத்தை வந்துட்டு தலை நமக்கு தெளியப்படுத்துது என்கிறத புரிஞ்சு கொள்ளலாம்.
தெரியப்படுத்து.
அதே போல வந்துட்டு இந்த பித்தமானது வந்துட்டு சாதாரண நிலையில இருந்து பின்னோக்கி வரும்போது, இப்ப அதனுடைய அந்த தீ வந்துட்டு குளிர்ச்சியை பெறும்போது அங்கேயும் வந்துட்டு மீண்டுமே வந்துட்டு நீர் தான் உருவாகும்.
பித்தமும் வந்துட்டு வெப்பத்திலிருந்து குளிர்வடையும் போது அங்கேயும் வந்துட்டு அது இப்போ ஐஸ் கட்டி ஆக போகுது இல்லையா? புரிஞ்சு விடுறோம்னா வந்து வெப்பமா இருக்கு, சூடா இருக்கு. அந்த சூடு வந்துட்டு கம்மியாகும் போது அது ஐஸ் கட்டி ஆகணும் இல்லையா? அங்க பனி நிலைக்கு செல்லும். அது வந்து அப்ப பின்னோக்கி வரப்போகுது. சாதாரண வெப்பநிலையில இருந்து உடல் வந்து குளிர்வடைய போகுது. இப்போ அப்படி குளிர்வடையும் போதும் என்ன ஆக போகுது? இப்போ அங்கேயும் மீண்டும் வந்துட்டு கபத்தினுடைய ஆதிக்கம், ஏண்டா நீருங்கிறது தானே கபமாக இருக்கிறதுனால அங்க திருப்பியும் கபம் பெறப்போகுது.
ஆதிக்கம் செலுத்த போகுது. ஓ
அப்ப வாதம்ங்கிறதாக இருந்தாலும் பித்தம்ங்கிறதாக இருந்தாலும் இரண்டுமே வந்துட்டு குளிர்வடையும் போது, உடல் வந்து குளிர்வடையும் போது அங்க வந்துட்டு கபம் என்று சொல்லக்கூடிய நீரினுடைய ஆதிக்கம் குற்றம் அங்க உருவாக்கப்படும். புரியுதா?
ஓ
அப்ப வாதத்திலையும் வந்துட்டு இரண்டு வகையான தன்மை, பித்தத்திலையும் இரண்டு வகையான தன்மை அது பிரிக்கப்பட்டு முக்குற்றங்கள்ல அதிகரிக்கும் போது இன்னென்ன மாதிரியான விஷயங்கள் உண்டாகுது.
இரண்டு வகையான தன்மை.
வாதம் அதிகரிக்கும் போது இது, கம்மியாகும் போது இது. பித்தம் வந்துட்டு காணல் வெப்பமாக அதிகரிக்கும் போது இந்த மாதிரியான மாற்றங்கள். அதுவே வந்துட்டு குளிர்வடைந்து பனியாக மாறும்போது அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான மாற்றங்கள் என்கிறத வந்துட்டு கலப்பு நிலைகளை பத்தி சித்த மருத்துவம் பேசுது. அடுத்த கட்டமா பார்த்தோம்னு சொன்னா வந்துட்டு மூன்றாவதாக இருக்கிற குற்றம் வந்துட்டு கபம். ஒரு மனிதனுடைய, அதாவது ஒரு உயிரினுடைய இறப்புக்கு காரணமாக இருப்பது நீர், உற்பத்திக்கு காரணமாக இருப்பதும் நீர்.
நீர்
ஒரு உயிர் இங்க படைக்கப்படுவதும் நீரிலே, அழிக்கப்படுவதும் நீரிலே. நீரான அண்டமட ஆதியாதி நிலையான பூரணமே தெய்வம் தெய்வம் என்கிற ஒரு பாடல் வந்துட்டு சித்த மருத்துவத்துல அடிப்படையாக வச்சிருப்பாங்க.
தெய்வம் தெய்வம்.
சிவபுராணத்துல கூட நான் உங்களுக்கு சொல்லி படிப்பிச்சிருப்பேன் முன்னமே.
ஆமா,
நீராய் உருகியன் ஆறுயிராய் நின்றாயே என்று, அதாவது நீர் என்கிற நிலையில தான் இந்த உயிரானது வந்துட்டு உருவாக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறதாக நமக்கு சித்த மருத்துவ கோட்பாடு கூறுது.
அருயாய் நின்றாயே.
அப்ப ஒரு உயிர் வந்துட்டு அழிவு நிலைக்கு போகணும்னா அது கபத்தினுடைய ஆதிக்கத்துக்கு சென்றுதான் அழிவு நிலைக்கு போகும். அப்ப இந்த கபம் அதுவும் இரண்டு வகைப்படும். ஒன்று உப்பு நீர், கபம்னா நீர்னு தெரியும் நமக்கு.
ஓம் உப்பன்
அப்ப உப்பு நீர், இன்னொன்று வந்துட்டு அமில நீர், அதாவது சாரம் சேர்ந்த நீர், இன்னொன்று வந்து காரம் சேர்ந்த நீர். உப்பு நீரும் அமில நீரும். அப்ப இந்த உப்பு நீர் என்கிறது வந்துட்டு அதிகரிக்கப்படுற நீர், அமில நீர்ங்கிறது வந்துட்டு குறைக்கப்படுற நீர். உப்பு நீர் வந்துட்டு எப்ப அதிகரிக்குது? உடல்ல வந்து நீருங்கிறது சராசரியான நிலையில இருக்க போது அதுல வந்துட்டு உப்பும் இல்லாம அமிலமும் இல்லாம இருக்க வேணும். அது அதாவது காரமும் இல்லாம சாரமும் இல்லாம இருக்க வேணும் அந்த நீர். அதுவே வந்துட்டு காரமான நீர், அதாவது உப்பு நீராக அது மாற்றம் படும் போது வந்துட்டு அது எப்படி மாற்றம் பெறுதுண்டா, இந்த வாதம்ங்கிற காற்று வெப்பக்காற்றாக மாற்றம் பெறுது. அதன் விளைவாக வந்துட்டு பித்தம் என்கிற தீ காணல் வெப்பமாக மாற்றம் பெறுது.
தான் வெப்பமாக.
இதன் அடிப்படையில உடல்ல இருக்கக்கூடிய கலங்கள்ல இருந்து உப்புக்கள் வெளியேற்றப்படுது வெப்பம் தாங்க முடியாம. அப்படி அந்த வெப்பம் தாங்க முடியாம அந்த உடல் கலங்கள்ல இருந்து உப்புக்கள், மினரல்ஸ், அதாவது என்னது மினரல்ஸ், நம்ம ஆங்கிலத்துல புரிஞ்சு கொள்றோம்னா வந்துட்டு சயின்ஸ்ல புரிஞ்சு கொள்றோம்னா மினரல்ஸ். அந்த மினரல்ஸ் வந்துட்டு என்ன செய்யுதுன்னா அந்த ஹீட்டால வந்துட்டு எவேப்பரேட் ஆகுது, அதாவது ஆவியாக்கப்படுது. அப்படி ஆவியாக்கப்படுறதுனால அது வந்துட்டு இந்த நீர்ல கலக்குது, கபத்துல கலக்குது.
கலக்குது.
அப்படி கலக்கும் போது அந்த உப்பு குருதி ஓட்டத்துல, குருதியில சேர்க்கப்பட்டு நமக்கு அது வந்துட்டு அதிகளவான கழிவுப் பொருட்களை உடல்ல சேர்க்கறதுக்கும் பாதிப்புகளை உருவாக்குறதுக்கும் காரணமாக இருக்கு. இப்ப உதாரணமாக ஒரு சிறுநீரக எரிச்சல், வெயில் ஏற்பட்டாலே நமக்கு வந்துட்டு சிறுநீரக மூத்திரம் கழிக்கும் போது வந்துட்டு ஒரு எரிவு ஏற்படுதுண்டா, அது ரொம்ப இலகுவா புரிஞ்சு கொள்ளணும்.
ஓ, எரி ஏற்படும்.
வந்துட்டு காணல் வெப்பத்தின் காரணமாக வந்துட்டு கலங்கள் வந்துட்டு ஆவியாக்கப்பட்ட உப்புக்கள் வந்துட்டு குருதியில கலந்து அது வந்துட்டு இரத்த ஓட்டத்துல சேர்க்கப்பட்டு அந்த குருதியில கலந்து ஓடும்போது சிறுநீரகங்கள் வந்து நீர்களை சுத்தம் பண்ண வேணும், ஃபில்டர் பண்ண வேணும் கிட்னிஸ். அப்போ அந்த கிட்னி வந்துட்டு அதை ஃபில்டர் பண்ணும்போது வந்துட்டு அதில் ஏற்படக்கூடிய அந்த ஹார்ட்னஸ், அந்த ஹீட் நமக்கு மூத்திரப்பையில தக்கி வைக்கப்பட்டு நமக்கு வெப்பமாக வெளியேற்றப்படுது. அப்போ அது மட்டும் இல்லாமல் இப்படி நடக்கும்போது வந்துட்டு இது தொடர்ச்சியாக நடந்தா நமக்கு சிறுநீரகங்கள்ல வந்துட்டு சிஸ்டம்னு சொல்லக்கூடிய கற்கள் உருவாகிறதுக்கு ஒரு பிரதானமான காரணமாக இதுவும் அமைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த உப்புக்கள் வந்து அதிக அளவுல வந்துட்டு கலக்கிறதுனால குருதியில வந்துட்டு வெப்பத்தின் காரணமாக கலக்கிறதுனால நமக்கு குருதியினுடைய அடர்த்தி வந்துட்டு அதிகமாக்கப்பட்டு குருதி வந்துட்டு ஓடுற பாதை வந்துட்டு சுருக்கமடையும். அதாவது குளோட்டிங்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது குருதி வந்துட்டு ஸ்மூத்தா, அதாவது சீராக ஓட முடியாம அடைச்சி அடைச்சி நிற்கிறது. அப்ப அது வந்துட்டு மாரடைப்புக்கு காரணமாக, இதயத்துக்குள்ள மாரடைப்பு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கும். அப்ப இந்த நீர் நிலையில வந்துட்டு ரொம்ப கபத்துல ரொம்ப அவதானம் செலுத்த வேணும். எப்போதுமே அந்த கபத்துல ரொம்ப அவதானம் செலுத்த வேணும். இதே நேரத்துல வந்துட்டு வெப்பம் கம்மியாக இருக்கும்போது, குறைவடைஞ்சிருக்கும் போது, இப்ப நமக்கு காரத்துக்கு பதிலாக அமிலங்கள் உருவாக போகுது. எப்படி அமிலங்கள் உருவாக போகுது? அங்க இப்போ வந்துட்டு வெப்பம் வந்துட்டு ஏற்படாம குளிர்காற்று, வாதம் குளிர்காற்றாக மாறுது. அதனால அங்க நீர் வருது. அது மட்டும் இல்லாம பித்தமும் வந்துட்டு குளிர்வடையும் போது அங்க வந்துட்டு வெப்பம் வந்துட்டு பனியாக மாறுது. அப்ப ஏற்கனவே குளிர்காற்று, அது மட்டும் இல்லாம பித்தத்தினுடைய ஆற்றத்தினால பனி என்று சொல்லக்கூடிய அந்த குளிர்ச்சி, இதன் காரணமாக இந்த குருதி கலங்கள், அதாவது உடலில் இருக்கக்கூடிய மற்ற கலங்கள் அனைத்துமே வந்துட்டு தங்களை அந்த குளிரை தாங்க முடியாம தங்களை பாதுகாக்கிறதுக்காக சுரக்கக்கூடிய சில சுரப்பிகள் வந்துட்டு அமிலத்தன்மை கொண்டதாக இருக்கு. இந்த அமிலத்தன்மைகளை வந்து அது என்ன பண்ணுது, இப்ப கபத்துல கலக்குது.
கொண்டு கலக்குது.
அதனால வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த குளிர் நேரங்கள்ல உடல்ல வந்துட்டு நடுக்கம் ஏற்படுது.
நடுக்கம் ஏற்படுறதுனால அந்த குருதியும் வந்துட்டு குளிர்வடையுது. அப்ப குளிர்வடைகிறதுனால நமக்கு வந்துட்டு இந்த குளிர் ஜுரம் அல்லது வந்துட்டு ஸ்னீசிங், சைனஸ், அதாவது தும்மல், பீனிசம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு குளிர்காலங்கள்ல அந்த குளிர்ச்சியால் ஏற்பட்டு அந்த அமிலத்தன்மையினால அந்த இது ஏற்பட்டு நமக்கு அது வந்துட்டு உடம்புனால சளி, மியூக்கஸ்,
அதுகளோட
சளி என்கிற பேர்ல வந்து அவை வந்துட்டு நமக்கு வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ணுது.
வெளியே
வர்றது எல்லாமே அமிலத்தன்மை கொண்டதாக இருக்கும். அப்ப வெப்ப காலங்கள்ல வந்துட்டு உப்புக்கள் அதிகரிக்கப்பட்டு அது மூத்திரம் வழியாக வெளியேற்றப்படும் போது சிறுநீரகத்தை பாதிக்குது. குளிர்காலங்கள்ல அல்லது குளிர்ச்சி ஏற்படும் போது அதே கபம் வந்துட்டு அமிலத்தன்மை பெறதுனால அது வந்துட்டு சளி வகைகள்ல
தனியாக வந்து
சளிங்கிற வகையில் அது உருவாக்கப்பட்டு அது வேற வேற காரணங்களால வெளியேற்றப்படுது. அப்படி வெளியேற்றப்படும் போது அந்த குருதி வந்துட்டு இப்ப என்ன செய்யுதுண்டா வந்துட்டு அதனுடைய இயல்பான வெப்பநிலையிலிருந்து இப்பயும் திண்ம நிலைக்கு போகுது. இதுவும் வந்து நமக்கு வந்துட்டு மூச்சு திணறல் பிரச்சனையை உண்டாக்கி இதுவும் மாரடைப்புக்கு காரணமாக அமையுது. அப்ப இந்த கபம் என்று சொல்லக்கூடிய இந்த நீர் இறப்புக்கு காரணமானதா இருக்கு. இப்ப வாதம் என்கிறது வந்துட்டு இறப்புக்கு காரணமா இருக்காது. அங்க குளிர்காற்று, வெப்பக்காற்று, அது ரெண்டுமே இதயத்துல வந்துட்டு குருதி ஓட்டத்துல மாற்றத்தை கொண்டு வர போறது இல்லை. பித்தம் என்கிறது வந்துட்டு வெப்பம், தீ, அங்கேயும் வந்துட்டு காணல் வெப்பம் அல்லது பனி என்கிற நிலைக்கு குளிர்ந்த நிலைக்கு மாறப்போகுது. அதுவும் நமக்கு வந்துட்டு நேரடியாக குருதி ஓட்டத்துல சம்பந்தப்பட போறது இல்லை. ஏன்னா குருதிங்கிறது வந்து நமக்கு நீரா இருக்கு, அது வந்துட்டு நீராக இருக்கு. அதனாலதான் நீரான அண்டம்படா ஆதி ஆதி உற்பத்திக்கு காரணமா இருக்கக்கூடியது நீர். இப்ப அந்த நீர்ல ஏற்படக்கூடிய மாற்றம் உப்புத்தன்மையை கொண்டிருந்தாலும் அது ஆபத்தை விளைவிக்கும், அமிலத்தன்மையை கொண்டிருந்தாலும் ஆபத்தை விளைவிக்கும். ஆகவே கபம்ங்கிறது வந்துட்டு சுத்தமான நீராக இருந்தால் மட்டுமே நமக்கு வந்துட்டு சீரான சுவாசமும் சீரான இதய துடிப்பும் இருக்கும். நமக்கு சீரான இதய துடிப்பு இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும் நீண்ட காலம்.
ஓ
ஆகவே எப்பவுமே வந்துட்டு கபம்ங்கிறது தான் வந்துட்டு இறப்புக்கு காரணமாக இருக்கும்.
காரணமாக இருக்குது.
அப்ப அதனால வந்துட்டு சித்த மருத்துவத்துல முக்குற்றங்கள்ல வாதம், பித்தம், கபம் என்று சொல்லி வகுத்தாங்க.
பித்தம் கபம்
ஒரு குழந்தை பிறக்கும் போது வாதத்துல பிறந்து பித்தத்துல வளர்ந்து கபத்துல இறக்கும் என்கிறதுன்றது வந்து சித்த மருத்துவத்துல கோட்பாடு அடிப்படை. அப்ப எப்பவுமே கபம்ங்கிறத வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சு கொள்ள வேணும். ஆனா கபம் வந்துட்டு தன்னிச்சையாக செயற்படாது. கபம்ங்கிறது தன்னிச்சையாக செயற்படாத ஒரு குற்றம்.
தனியாக வந்து செயற்படாத குற்றம்.
கபத்துல ஒரு மாற்றம் வரணும்டா வாதத்திலையும் பித்தத்திலையும் வந்துட்டு மாற்றங்கள் ஏற்படணும். இதுல வந்துட்டு வாதமும் பித்தமும் வந்துட்டு ஒன்று குளிர்வானால் குளிர்வடையும், சூடானால் சூடுவடையும். இப்ப வாதம் வந்துட்டு சூடா இருக்கு, பித்தம் குளிரும் என்றால் நடக்காது. வாதம் வந்துட்டு குளிரா இருக்கு, பித்தம் சூடாகும் என்றாலும் நடக்காது. ஒன்று வாதம் சூடானா பித்தமும் சூடாகும், வாதம் குளிர்ந்தால் பித்தமும் குளிரும்.
பித்தமும் குளிரும்.
இப்ப பித்தம் வந்துட்டு சூடானால் கபத்துக்கு என்ன நடக்கும், வாதத்துக்கு என்ன நடக்கும் என்கிறதுதான் வந்துட்டு மருத்துவத்தினுடைய ரகசியம். அதனால இந்த பித்தம்ங்கிறத நடுவுல வச்சாங்க. வாதம் வந்துட்டு ஒண்ணுமே இல்லை, வாதம் வந்துட்டு ரொம்ப இலகுவானது. வாதம்ங்கிறது நம்மளோட உடம்புல இருக்கும் வரைக்கும், சீராக இருக்கும் வரைக்கும் நம்ம வந்துட்டு நீண்ட காலம் வாழ்ந்துட முடியும். வாதம்ங்கிறத வந்துட்டு தெளிவாக புரிஞ்சு கொண்டால் நீண்ட காலம் வாழலாம். கபம்ங்கிறத தெளிவா புரிஞ்சா நோய்களை நீக்கலாம். பித்தம்ங்கிறத தெளிவா புரிஞ்சா இளமையோட இருக்கலாம். எப்படி? வாதம்ங்கிறத தெளிவா புரிஞ்சா நீண்ட காலம் வாழலாம்.
வாழலாம்,
கபம்ங்கிறத தெளிவா புரிந்தா நோய்களை தீர்க்கலாம்.
இருக்கலாம்,
பித்தம்ங்கிறத தெளிவாக புரிந்தால் இளமையாக இருக்கலாம்.
இளமையாக இருக்கலாம்.
அதனாலதான் மணி மந்திர ஔஷதம் என்று சித்தர்கள் வந்துட்டு சித்த மருத்துவத்தை பிரிக்கும் போது வாதம் பித்தம் கபம் என்றும் பிரிக்கும் போது இந்த பித்தம்ங்கிறத வந்துட்டு மறைபொருளாக நடுவுல வச்சிருக்கிறாங்க. பிறத்தலுக்கு வந்துட்டு பிறத்தலுக்கும் இறத்தலுக்கும் நீர் காரணமாக இருக்கு.
காரம்
இந்த நீருக்கு காரணமாக இருக்கிறதுக்கு நீருக்கு காரணமாக காற்று இருக்கு. இந்த காற்றுக்கு காரணமாக இந்த தீ இருக்கு.
இருக்கு.
அப்ப இந்த தீங்கிறது வந்துட்டு நம்மளை வந்துட்டு சீரான நிலையில இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அதாவது இளமை தோற்றத்தோட இருக்கிறதுக்கு காரணமானதாக அமையும். அப்ப இதுதான் வந்து முக்குற்றங்களுடைய ஒரு இலகுவா புரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் மருத்துவர்களுக்கு.
இன்றைக்கு உங்களுக்கு வந்து தெளிவா தெரிஞ்சிருக்கும் இந்த முக்குற்றத்தை பத்தி. இப்படி ஒரு சிறப்பாக வந்துட்டு ஐயா வந்துட்டு உங்களுக்கு சிறப்பாக சொல்லியிருக்கார். யாருமே இந்த சித்த மருத்துவத்தை இப்படி உங்களுக்கு சிறப்பாக வந்துட்டு சொல்லித்தரல. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த அளவுக்கு விரிவுபடுத்தி உங்களுக்கு சொல்லி தந்திருக்காருன்னு சொன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த சித்த மருத்துவத்தை இலகுவாக கற்கக்கூடியதாக இருக்கும். நீங்களும் வந்து நிச்சயமாக வந்து இதை தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பார்ப்பதன் மூலம் நீங்களும் நிச்சயமாக வந்து சித்த மருத்துவர் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றங்களை வந்து ஐயா சிறப்பாக வந்து நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காரு. இந்த வாதம், பித்தம், கபம் என்ற இந்த மூன்று விடயங்களையும் கொண்டு எல்லாமே இருவகைப்படும். அதுல எப்படி எப்படியான விஷயங்கள் மாற்றம் பெறுது நம்மளோட உடலுக்கு என்றதை பத்தி தெளிவுபட நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காரு. நம்ம வந்து பகுதி 3ல வந்துட்டு சந்திப்போம். ஆனா மறக்காம வந்துட்டு வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.